ப்ராடக்ட்ஸ்ன்னு என்கிட்ட தனியாக எதுவும் கிடையாது. ஏன்னா எல்லாருமே இவங்க எல்லாருமே என்னோட ப்ராடக்ட்ஸ். ஏன்னா இவங்க ப்ராடக்ட்ஸை வந்து தரமாக வெளியில் கொண்டு போகிறதுக்கு இவங்க வந்து ஆயத்தமாக இருக்கணும். ஸோ அதை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது என்னோட வேலை. நான் வந்து ஒரு Zumba instructor sir.
Okay, Zumba instructor.
Yes, ஒரு ப்ரொஃபஷனலாக நான் வந்து ஒரு assistant professor.
Okay,
By passion I'm a Zumba instructor sir. ஆன்லைனில் தான் கம்ப்ளீட்டாக கிளாஸஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன்.
Zumba instructor.
கம்ப்ளீட்லி ஃபார் விமன் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். In and out India more than 300 students வந்து நான் ஆன்லைனில் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லை, இப்போ இந்த ஜூம்பா நீங்கள் எடுத்தீங்க இல்லையா, ஃபேமிலி இந்த ப்ரொஃபஷன் எடுத்துக்கும் போது எப்படி பார்த்துக்கிட்டாங்க? என்ன எல்லாருக்கும் போய் ஆடி ஆடி சொல்லி கொடுத்துருக்கா அப்படி ஏதாவது விமர்சனங்கள் இருந்ததா?
என்னட்ட கேட்ட கேள்வியே வந்து ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு உடம்ப காமிச்சு நீ வந்து காசு சம்பாதிப்பியா அப்படின்னு என்னோட ரிலேட்டிவ்ல ஒருத்தவங்க கேட்டாங்க. அப்பதான் நான் சொன்னேன், உங்க கண்ணுக்கு அது உடம்ப காமிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா என் கண்ணில் நான் வந்து ஒரு சிற்பியா பாக்குறேன், செதுக்குறேன். அவங்கள வந்து நான் செதுக்கி ஒரு நல்ல சிலையா வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
ஸோ அதை நீங்கள் அந்த டைமில் எதிர்கொண்ட விதம் என்ன? இப்போ இன்னைக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு, நம்ம பதில் சொல்கிறேன்.
அந்த சமயத்துல அதை நான் விட்டுட்டேன். என்ன இப்படி ஒரு கேள்வி நம்மளை சார்ந்து வந்துச்சு, விட்டுருவோம் இதை, ஒருவேளை இது தப்பான ஒரு இதுவா இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சேன்.
ஒரு டவுட் அன்னைக்கு உங்களை குழப்பிருக்காங்க.
அன்னைக்கு எனக்கு ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஆனா என் வீட்டுக்காரர் வந்து சொன்னார், நீ எடுத்து செய், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னாரு. அதை முன்னில் எடுத்து வச்சேன். ஒரு ட்ராக்ஸ் போடுறதுலேருந்து டிஷர்ட் போட்ட முடிக்க ஒரு மாதிரி நமக்கு வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்துச்சு. கல்யாணம் ஆன பிறகு ஒரு மாதிரி ஃபேட்டாக இருக்கும்போது நமக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்துச்சு. என்னடா எப்படா நம்ம போய் இப்படி பண்ணுறது, சரி வெளியில பார்த்தா அசிங்கமாக இருக்குமே, எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் இது இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. எடுத்து செஞ்சு பார்ப்போம், அது வந்து எப்படி தப்பா முடியுதா தப்பா முடியலையான்றதை அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுவோம். எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம டிசிஷன் எடுத்து அதை க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. ரிஸ்க் எடுக்கணும், இல்லை அப்படின்னா நம்ம சான்ஸை வந்து லூஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு ஐடியாவோட நான் இதை ஆரம்பித்தேன். ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டோட ஆரம்பித்தேன். இன்னைக்கு நான் வந்து ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ட்ரெயினராக இருக்கிறேன்.
இந்த மாதிரியான அடாதடியாக ஒரு திடீர்னு முடிவெடுத்து அதை அச்சீவ் பண்ணுறதுங்கிறது நிறைய நேரம் நமக்கு பயத்தை தான் கொடுக்கும். இந்த மாதிரி இவங்க எடுக்கிற முடிவுகள்லாம் எப்போ அந்த பயம் வருது?
ஸ்டார்ட் பண்ணு.
இந்த அல்லு விடுறதுன்னு சொல்லுவாங்களா அடிக்கடி ஒய்ஃபை பார்த்தா, அந்த மாதிரி.
இல்லை, சில டைம் வந்து ஸ்டாஃபை வந்து சத்தம் போடும்போது தான் சார் எனக்கு வந்து, நான் அவங்க கூடவே ஒர்க் பண்ணுறேன். பெரும்பாலும் அவங்க எப்படி பண்ணுறாங்க, 24/7 எங்களோட ஒர்க்கு. அதனால் அவங்கள எப்படி வேலை வாங்கணுன்ற டெக்னிக்கல் எல்லாம் எனக்கு தான் தெரியும். அவங்க அதை பற்றிலாம் கேர் பண்ண மாட்டாங்க.
இல்லை, ஒர்க்கர்ஸை நீங்கள் எப்படி சமாதானப்படுத்துவீங்க? இவங்க இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க, அவனோட நான் அன்னைக்கு மல்லு கட்டி அவனை சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதுன்னு ஃப்ரெண்ட்லியாக பேசிடுவீங்க.
இல்லை, என் கூட நான் ஃப்ரெண்ட்லியாகவே இருந்துருவேன் சார் ஸ்டார்டிங்லேருந்து. அதனால் மேடம் அப்படி தான், எதாக இருந்தாலும் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் தனியாக இருக்கும்போது பேசிக்கிறேன், வீட்டுக்கு போயிட்டு நீ ஒரு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிவிடுவேன் நான்.
ஓகே,
நீ பாட்டுக்கு கண்டினியூ பண்ணு, உனக்கு குடும்பம் இருக்குது.
அப்படி சொல்லுவீங்க. வீட்டில் போய் நான் 2 அடி வச்சு எல்லாம் சரி பண்ணுறேன், நீ உடுப்பா, அதெல்லாம் நான் வீட்டில்.
அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது சார், நான் தான் அடி வாங்கணும் வீட்டுக்கு போனால் சார்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
அதெல்லாம் சும்மா சொல்றாரு அவரு.
ஓகே
நீங்கள் வந்து அஃபிஷியலாக வந்து ஃபைனான்ஷியலாகவும் அக்கௌண்ட்ஸில் தலையிடாதீங்க தயவு செஞ்சு.
ஓகே
எல்லா ஸ்டாஃபும் பாராட்டுற ஒரே விஷயம், இவங்களை நம்பி எவ்வளோ பேருக்கு வேணாலும் கமிட் பண்ணாலும் பண்ணலாம். 5ஆம் தேதிக்குள்ளே கடனை வாங்கியாவது சேலரியை போட்டுருவாங்க. கையில் காசு இல்லைனாலும் வேலை செய்கிறவங்களுக்கு நான் 5ஆம் தேதிக்குள்ளே சேலரி கொடுத்தே ஆகணும். குவாரண்டைன் டைம்லேயே வந்து எல்லாருக்கும் சேலரி வந்து 4ஆம் தேதி போட்டே ஆகணும் அவங்களுக்கு.
ஓகே
நான் இப்படி அதே மாதிரி டைமிங் பங்க்சுவாலிட்டி வந்து ஸ்டாஃபுக்கு மட்டும்தான், அவங்களுக்கு கிடையாது.
ஓகே.
அதுக்காக நான் சத்தம் போட வேண்டியதாக இருக்கும். முதல்ல நீ 9:30க்கு ஆஃபீஸ் உள்ள வந்து உட்காரு, அப்போ தான் எல்லாருக்கும் பயம் வரும்.
ஆ,
ஆனால் ஸ்டாஃப்லாம் யாரும் 9:30க்கு வரலன்னா எல்லாருக்கும் சேலரி கட் பண்ணுங்க அப்படின்றாங்க.
நீங்கள் ஏன் லேட்டாக போகிறீங்க?
லேட்டா எப்படி போறதுன்னா பையன் வேற இருக்கிறதால அதை மெயின்டைன் பண்ண முடியல.
இப்போ இல்லை, ஸ்டார்டிங்லேருந்தே அப்படி தான் சார். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே லேட்டு தான். அதனாலேயே நான் முன்னாடி போய்டுவேன் ஆஃபீஸ்க்கு. நீ மெதுவாக வாமா, நான் போகிறேன் ஆஃபீஸ்க்குன்ட்டு போயிடுவேன் நான்.
இல்லை இல்லை, ஒருவேளை முதலாளி ஆனதுக்கு காரணம் கூட அதுவாக இருக்கலாம் இல்லையா? கொஞ்சம் அப்படியே ஆஸ்வாசப்படுத்திட்டு போகலாம், நம்ம இப்போ ஓனர் ஆகிட்டோம்.
சார், எம்டி உள்ளே இருந்தால் தானே ஸ்டாஃபுக்கு பயம் வரும். அவங்களே வந்துட்டாங்க நம்ம வந்தாங்கன்ற பயம் ஸ்டாஃபுக்கு அப்போ தான் வரும், இல்லைன்னா வராது.
இல்லை, நீங்களும் ஒரு எம்டி தானே உள்ளே போனீங்கன்னா?
யாருக்குமே தெரியாது பாதி பேருக்கு. நான் சேல்ஸ் அண்ட் ஆப்ரேஷன் மேனேஜர் தான் கார்டு, என்னோட விசிட்டிங் கார்டு.
ஆ,
எம்டி வந்து அவங்க பேர் தான், ப்ரொப்ரேட்டரி எம்டின்றது அவங்க பேரில் தான்.
அப்படியா?
ஆமாம், ஒன்றும் பண்ண ஜிஎஸ்டிலேருந்து பேங்க் அக்கௌண்ட்டில் சைன் பண்ணுறது எல்லாத்துக்கும் சைனிங் அத்தாரிட்டி அவங்களது தான்.
ஆக்டிங் கூட பண்ண முடியாது அங்கே போய். ஆ,
ஒவ்வொரு கஸ்டமர்கிட்ட அக்ரிமெண்ட் போடும்போது சைனிங் அத்தாரிட்டி அவங்களோட தான் வரும்.
ஓகே.
நான் வந்து சேல்ஸ் அண்ட் ஆப்ரேஷன் மேனேஜர்ஸ் மட்டும்தான்.
எனக்கு நீங்கள் பேசலாம் ரொம்ப அழகான விஷயம் என்னன்னா, அவரோட உழைப்பு, அதுதான் உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை, அதுதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றி அவங்களுக்கு கொடுத்துருக்கு.
Thank you sir, thank you.
Thank you.
இவர்கிட்ட கொடுங்க. ஒரு பெண் ஒரு ஃபிட்னஸ் ட்ரைனராக, அது ஜூம்பா ட்ரைனராக 4 பேருக்கு முன்னாடி நம்ம ஆடும்போது நிறைய கேள்விகள் இருக்கும். கணவனா உங்களுக்கு இருந்த பயம் என்ன அன்னைக்கு?
எனக்குன்னு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் பயம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. இந்த ஃபீல்டுன்னு பார்த்துக்கிட்டோன்னா நம்ம தான் ப்ராடக்ட், நம்மளே தான் அட்வர்டைஸ்மெண்ட்டும். அது வந்து எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனால் எனக்கு இருந்த பயம் எப்படின்னா, இது எப்படி மற்றவங்களுக்கு புரியும், மற்றவங்க எப்படி அதை எடுத்துக்குவாங்க, வீட்டில் இருக்கவங்க வந்து அதை எப்படி எடுத்துக்குவாங்க. ஏன்னா ஃப்ரீ அட்வைஸ் வந்து நமக்கு எல்லா பக்கத்துலேருந்தும் வரும். இது வந்து வீட்டிலன்னு இல்லை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருந்தே பர்சனலாக ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் வரும்.
என்னென்ன ஃப்ரீ அட்வைஸ் சொன்னாங்க அப்போ?
எதுக்காக வந்து ஒரு பப்ளிக்கில் ஏன் பண்ணுறீங்க, ரூமுக்குள்ளே பண்ண வேண்டியதானே, நீங்கள் பண்ணுறதை ஏன் வீடியோவாக போடுறீங்க, ஏன் வீடியோவாக போடுறீங்க,
கரெக்ட், அதான் கேட்குறேன். பப்ளிக்ல ஏன் போய் பண்ணுறீங்க, ஏன் வீடியோ போடுறீங்க? ம்.
என்கிட்ட
ரூமுக்குள்ளே தானே பண்ணுறீங்க, அது ஏன் வெளியில் வரணும், சாமி ரூமுக்கு முன்னாடி ஏன் பண்ணுறீங்க, பின்னாடி சாமி இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஷூ போட்டு எதுக்கு பண்ணுறீங்க வீட்டுக்குள்ளே, நம்ம தமிழர்களா ஷூ போட்டு பண்ணலாமா, உங்கள் ஹஸ்பண்ட் நல்லா தானே இருக்காரு, நீங்கள் எதை பண்ணுறீங்க?
ஆ, ஓகே ஓகே. ஆ அதை தான் கேட்குறேன்.
அந்த இல்லை, என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா சார்? உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காரா செத்துட்டாரா? யாரும் உங்களை வீடியோ எடுக்கிறது? உங்கள் வீட்டில் எல்லாம் கேள்வியே கேட்க மாட்டாங்களா? நீங்களாம் எதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஆடிட்டு திரியிறீங்க? என்னத்துக்காக ஆடுறீங்க? வீட்டு வேலையே செய்ய மாட்டீங்களா? நான் வீட்டு வேலை செய்கிறேன்னா செய்யலையான்றதை நான் வந்து எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போட முடியாது. நான் எல்லா வேலையும் செய்வேன், சமைக்கவும் செய்வேன். நான் வந்து ஒரு கராத்தே இன்ஸ்ட்ரக்டர், நான் ஒரு மாஸ்டர், நான் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அதே போல் நான் ஒரு சிலம்பம் லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒரு கிளாசிக்கல் டான்சர், நான் ஒரு கிளாசிக்கல் சிங்கர், எல்லாமே நான் கிளாஸஸ் வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் வந்து நான் வந்து உலகத்துக்கு காமிக்க முடியாது. எது தேவையோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை மட்டும்தான் நான் வந்து வெளியில காமிக்க முடியும்.
இப்போ இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டாலும் இந்த வீட்டு வேலையும் சேர்ந்து பார்க்குறேன்னு ஒரு கேள்வியை அந்த சமூகம் அந்த பெண்ணை நோக்கி வைக்கும்போது உங்களுக்கு எப்படி கோவம் வருதா, எப்படி இருக்குது ஆக்சுவலாக?
நான் கோவப்படல சார். அதாவது என்ன சொல்றேன்னா, சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த வேலைகளை இவங்க அவங்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க. அந்த டிசிஷனுக்கு நான் ஆளாக முடியாது. நான் என்ன வேலை செய்யணுன்றதை நான் தான் டிசைட் பண்ணுவேன். நீங்க சொல்லி நான் செய்யணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
பிஸ்னஸ் உமனோட பாடி லாங்குவேஜ்னா எப்படி இருக்கணும்? இல்லை நிறைய சவால்களை இன்னைக்கு பெண்கள் வெளியில் சந்திக்கும் போது இது ஒரு பிரச்சனையாக இருக்கா?
பாடி லாங்குவேஜுங்கிறது வேற, இல்லை அவங்க ட்ரெஸ் பற்றி பேசுனாங்க அது வந்து கம்ப்ளீட்டாக வேற. இப்போ ட்ரெஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளோட செக்டருக்கு தகுந்த மாதிரியான உடைகளை தான் நம்ம உடுக்க வேண்டியிருக்கும். இப்போ நான் பப்ளிஷிங் இண்டஸ்ட்ரினா நான் எங்கே போனாலும் நான் சாரீ தான் கட்டிக்கிறது வழக்கம். ஸோ அது அவங்கவுங்களோட இண்டஸ்ட்ரியை பொறுத்து அந்த உடைங்கிறது வந்து அமையும். பட் பாடி லாங்குவேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு woman ஆண்டர்பிரினருக்கு எப்பவுமே வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். கண்டிப்பாக அந்த கான்ஃபிடென்ஸை எல்லா விமன் ஆண்டர்பிரினரும் எக்ஸூட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போதோ அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்காது. இப்போ ஒரு 10 பேருக்கு நம்ம வேலை கொடுத்து ஹெட் பண்ணும் போது நம்ம வந்து கண்டிப்பாக அந்த பாடி லாங்குவேஜில் நம்மளுக்கு கான்ஃபிடென்ஸுங்கிறது கண்டிப்பாக வரும்.
நாம் பெண்ணாக ஒரு இடத்துல நம்ம வீட்டில் குடும்ப தலைவியாக இருக்கும்போதும் அம்மாவாக இருக்கும்போதும் ஒரு விதமான ஆட்டிடியூட் ஆட்டோமேட்டிக்காகவே இன்பில்ட்டாக சிஸ்டமில் இருக்குது.
ஆமாம், வரும். ம்.
ஆனால் பிஸ்னஸ் உமனாக வெளியில் போகும்போது எதெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போகணும், எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விமன் ஆண்டர்பிரனராக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் லைஃப்பில் பார்த்த விஷயங்கள், உங்கள் அனுபவங்களை சொல்லுங்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, அந்த மாதிரி எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. இந்த விமன் எல்லாருக்குமே எப்படி கண்டக்ட் பண்ணிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். பொதுவாகவே விமனுக்கு மென்னை விட விமனுக்கு சின்ன வயசுல இருந்தே தங்களை தாங்களே எப்படி கண்டக்ட் பண்ணிக்கணும்னு தெரியும், தங்களை தாங்களே எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னு தெரியும். அது வந்து இன்பில்ட், அவங்களுக்கு வந்து அது இன்னேட் நேச்சர். அது விமனுக்கு வந்து எல்லாரையும் எப்படி வந்து ஒரு டீமை வந்து கொண்டு போகணும், ஒரு இல்லை இன்னொரு காம்படிட்டரை பார்க்கும்போது அவங்க கிட்ட எப்படி பேசணும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். நம்ம சொல்லியே தர வேண்டாம். இப்படித்தான் அப்படின்னு நார்ம்ஸ் எங்கேயுமே கிடையாது. இப்போ வந்து இப்போ வெஸ்டர்ன் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்க சொல்லுவாங்க இப்படி உட்காரணும், இப்படி ஹேண்ட் ஷேக் பண்ணணும், இப்படி கண்ணை பார்த்து அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளோடதே வேற, நம்மளோட செக்மெண்ட்டுங்கிறதே வேற, நம்ம விமனே வேற.
நம்மளுக்கு நல்லாவே தெரியும், உங்க அத்தனை பேருக்கும் தெரியும் எப்படி தங்களை கண்டக்ட் பண்ணிக்கணும்னு. உடையில வந்து எந்த விதமான மாற்றமும் வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது வந்து சௌகரியம் தான். ஃபைனலாக அது ஒரு சௌகரியம். ஒரு பிஸ்னஸுக்கு இப்படித்தான் உடை உடுத்தணும் அப்படிங்கிற அவசியம்லாம் எனக்கு வந்து தோணலை. இப்போ ஆண் மாதிரி தான் உடை உடுத்தணுங்கிற அவசியம் வந்து கண்டிப்பாக கிடையாது. இப்போ பப்ளிஷிங்லேயே வந்து அது நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸை நீங்கள் உங்களால் கேரி பண்ணிக்க முடியுமோ அதை தாராளமாக உங்களால் வந்து அதில் கம்ஃபர்டபுளாக உங்களை கேரி பண்ணிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக உங்களை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னா எந்த ட்ரெஸ் வேணாலும்.